உலக மக்கள் அனைவருக்கும் ஆதி குருகுலம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நேர்களே, என்னுடைய பாடத்திட்டத்தின் வாயிலாக என்னுடைய அன்பு மகன் இப்போது லஹிமா பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. லஹிமா கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர்கள் ஒன்றை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய மன இறுக்கத்தை தளர்த்தி கொள்ள வேண்டும். அதே போல பொறுமை, நிதானம், இது ரெண்டும் ரொம்ப அவசியம். அப்போ தான் நம்மளுடைய உடம்பை நாம் ஜெயிக்க முடியும். உடலை ஜெயித்தாதான் சித்துக்கள் நமக்கு சாதாரணமாக சித்தியாகும். இந்த பதிவு வாயிலாக என்னுடைய அன்பு சீடர்களுக்கு, கோடான கோடி உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக நண்பர்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். நம்ம பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், நம்மளுடைய ஆதி குருகுலத்தில் சேர்ந்து பயிலக்கூடிய நண்பர்கள் மனதை இலகுவாக வைத்து கொள்ள வேண்டும். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டமா சித்திகள் இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலைக்கு ஓடினாலும் நம்மளுடைய ஆதி குருகுலத்தை தவிர வேறெங்கும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னா உலகமே ஒரு சைக்கிளிங். இப்போது சித்தர்கள் காலம் உருவாயிடுச்சு. அதனால் அஷ்டமா சித்துகள் நம்மளுடைய ஆதி குருகுலத்தின் மூலியமாக இது வெளிப்படுத்துகிறோம். நம்மளுடைய அன்பு சீடர்கள், புதிதாக நம்ம பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள், சித்துக்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள், ஆன்மீகத்தை முழுமையாக நாம் அடைய வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்கள் எங்களுடைய தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆதி குருகுலத்தில் சேர்ந்து நீங்களும் பலமாக மாறி மனதையும் பலமாக மாற்றி சித்துக்களையும் பெற்று வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அன்பு நண்பர்களே, ஆன்மீக சித்துக்களின் உண்மையை தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.